ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தெய்வ அனுகூலம் நம்மளுக்கு வந்து சிறப்பாக கிடைக்கணும். தெய்வ அனுகூலம்னா எந்த கோயிலும் சாமி கும்பிட்டாலும் சரி அந்த வரம் நம்மளுக்கு சிறப்பாக கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா தனுசு ராசி உங்கள் ஜாதகத்தில் வந்து வலுவாக இருக்க வேண்டும். தனுசு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் வலுவாக இருக்கணும். அப்போ இந்த குரு பகவானும் தனுசு ராசியும் வலுவாக இருக்கும்போது நம்ம கோவிலில் போய் வரம் கேட்கும், வரம் கிடைக்கும். இந்த விஷயம் வந்து நம்ம வந்து நம்ம ஜாதகப்படி நம்ம எப்படி அதை எடுத்து நம்ம அந்த தெய்வத்தை வணங்கினா நமக்கு அந்த வரம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து இதற்கு முன்னாலே ஒரு வீடியோ வந்து இதே தலைப்பில் போட்டிருக்கேன். அது வந்து ஒன்றாம் பாகமாக போட்டிருக்கேன். இது இரண்டாம் பாகமாக எடுத்துக்கலாம். பன்னிரெண்டு ராசிக்கும் வரிசையாக சொல்கிறேன், சரிங்களா? தனுசு ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடம் சம்பந்தமாக தான் நம்மளுக்கு வந்து தெய்வ அனுகூலங்கள், வருமானம், பொருளாதாரம், கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி கடன் கொடுக்கறதா இருந்தாலும் நீங்கள் செய்ய முடியுமே தவிர தனிப்பட்ட முறையில் வேறு ஸ்தானம் வழியாக கொடுக்க முடியாது. ஏன்னா காலதேவனுக்கு ஒரு பாக்கியாதிபதி, காலதேவனுக்கு உலகத்துக்கே அவர் தான் கடவுள், சரிங்களா? அப்போது உங்கள் ராசி இலக்கணத்துக்கு அந்த கடவுள் எப்படி வருவார் அப்படிங்கிறதான் கணக்கு. மேச ராசிக்கு கணக்கு பண்ணி பாருங்கள். மேச ராசி மேச லக்கணமாக இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு அப்படியே கணக்கு பண்ணி பாருங்கள். ஒன்பதாம் அதிபதியே அவர் தான். காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதியும் அவர் தான். உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் அவர் தான். ஆனால் அதே சமயத்தில் வந்து அவர் பன்னெண்டாம் அதிபதியாக வர்றாரு. அப்போ மேச ராசிக்கு மேச ராசி மற்றும் மேச லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த ஒரு கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட போனாலும் சரி முதல்ல நடந்து போகணும். அதான் வந்து சிறப்பு. நீங்கள் க கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரொம்ப சிறப்பு. கிரிவலம் போகிறதே சிறப்பு. மேசராசி அன்பர்களுக்கு வந்து கிரிவலம் போனாங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மேச ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து அவர் ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ அவர் அமர்ந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலையும் சாமி கும்பிட போகும்போது நேர் வழியில் வந்து எப்படின்னாச்சுன்னா எல்லாரும் நடந்து அப்படியே வரிசையாக போய் சாமி கும்பிட்றாங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அப்படி போக மாட்டீங்க. எங்கடா குறுக்கு வழி இருக்குது, எந்த வழியில் உள்ளே போய் அப்படி உள்ளே வரலாம் அப்படி தான் நீங்கள் யோசிப்பீங்க. அப்படி போகிறதா நல்லதும் கூட, அப்படி தான் இருக்கணும். ஆனால் அங்கே வாக்குவாதங்கள் உருவாகும். அந்த வாக்குவாதத்தை மட்டும் சண்டை போடக்கூடாது. கோயிலுக்குள்ளே போகிறோம், சாமி கும்பிட்றோம், போன உடனே ஏ சாமி கும்பிட்டு போதும்ப்பா கிளம்பு அப்படின்னா உடனே கிளம்பிடணும். அங்கே நின்று நான் இன்னும் சாமி கும்பிட்டு தான் வருவேன் சொல்லி அங்கே நின்று விதாண்டவாதம் பேசக்கூடாது. ஏன்னா குரு பகவான் வந்து ஒன்பதாம் அதிபதி ஆகிறாரு. கோ கோவில் குறிக்கிற ஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. கோவில் கோவில் காலதேவனுக்கு அவர் தானே கோவில். அந்த கோவிலுக்குள்ளே நீங்கள் போய் நிற்கும் போது அங்கே ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி சம்மந்தப்பட்டத்தில் வந்து குரு பகவான் தொடர்பு வந்துட்டார் அப்படின்னாலே உள்ளே போன உடனே வந்து நீங்கள் கும்பிட்றதுக்கு முன்னால் பின்னால் வந்து நெரிச்சு தள்ளுவாங்க, போடா வெளியே அப்படின்ட்டு. அங்கே இருக்கிற கோவில் இருக்கிற காவலர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது கிளம்பி வந்துடணும். அவங்கள்ட்ட வந்து வாக்குவாதம் பேசியிருக்க கூடாது. அப்படி பேசுறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை அனுக்கிரகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்காது. அடுத்து வந்து அவர் வந்து அந்த உங்கள் ஜாதகத்தில் வந்து அவர் வந்து ஐந்தாம் அதிபதி சூரியனோட சேர்ந்துருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள், குலதெய்வ அனுகிரகம் சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடம் தான் உங்களுக்கு வந்து கெட்டு போயிருக்குது, ஆறு எட்டு சம்மந்தப்பட்டிருக்கு. ஆனால் அந்த குரு வந்து சூரியனை பார்த்து கொண்டிருந்தால் குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். அப்போது நீங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் நல்லா மன்றாடி சாமி கும்பிடும்போது என்ன ஆகுன்னா, குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த வரத்தை வந்து இஷ்ட தெய்வத்தை போய் அந்த குலதெய்வமே கூட்டு வந்துடும். நீங்கள் போய் தே நீங்கள் போய் சாமி தேடி அலையணுங்கிற அவசியம் இல்லை. குலதெய்வ வழிபாடை சிறப்பாக செய்யும்போது அந்த குலதெய்வத்துக்கு உண்டான அந்த தெய்வம் வந்து எங்கே இருந்தாலும் சரி என் பையனுக்கு வரம் வேணும் அப்படிங்கிறக்காக வந்து அதுவே ஓடி வந்து உங்களுக்கு தெய்வத்திலிருந்து வரத்தை வாங்கி கொடுக்கும். இது நிஜம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு பிறந்த அன்பர்களுக்கு வந்து பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா கோவிலில் போய் இருந்தாலும் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சாமி கும்பிட்டு வெளியே வந்தவொடனே போதும் அப்படிங்கிற மனநிலை தான் எப்பவுமே இருப்பாங்க. ரிஷபராசி ரிஷபலக்கத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோயிலுக்குள்ளே வந்து ரொம்ப நேரம் இருந்து சாமி கும்பிடணுமா அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஆனால் கோவிலுக்கு போகும்போது இவங்களுக்கு வந்து மன நிறைவு எப்படி இருக்குன்னாச்சுன்னா, இப்போ உதாரணம் சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா ரிஷப ராசிக்கு எட்டாம் அதிபதி குரு காலதேவனுக்கு. ஆனால் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பாருங்கள், ஒன்பதாம் அதிபதி சனியாக வருவார். அப்போது ரிஷப லக்கணமாகி ஒன்பதாம் அதிபதி சனியோட வீட்டில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அது மிகுந்த யோகம். ஆனால் அந்த யோகம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து வெளியூர் இந்த மாதிரி இடங்களில் போய் இருக்கணும். வெளியூர் இருக்கிற தெய்வத்தை வணங்கும்போது சிறப்பாக இருக்கும். உதாரணம் சொல்லணும்னா மெட்ராஸில் இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கேருந்து நீங்கள் முத்தாரம் கோயிலுக்கு தேடி வரணும் ஒரு நாலு கிலோமீட்டர். இப்படி உள்ள தெய்வங்களை நீங்கள் தேடி வந்து வணங்கும்போது தான் சிறப்பாக இருக்கும். அந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குருவும் சனியும் சேர்ந்திருக்கிறார், மிக சிறப்பாக இருக்கும் யோகம். ஏன்னா காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதியும் உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்திருக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கேயே வந்து யோகங்கள் சிறப்பாக செல்வ தெய்வ அனுகிரகம் சிறப்பாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருப்பீங்க. அதே அந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்தையும் அவரை வந்து ஒன்று ஏழு அஞ்சு இந்த ஒன்பதாம் பார்வையால் வந்து பார்த்துருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கோவிலில் போய் சாமி கும்பிடும் பொழுது நல்லா கேட்டுங்க, கோவிலில் போய் சாமி கும்பிடும் பொழுது முடிந்த அளவு, சரிங்களா, முடிந்த அளவு அந்த கோவிலை வந்து நல்ல பிரகாரம் ஃபுல்லாக நல்லா நல்ல நடந்து வரணும். கோவிலில் எப்போவுமே வந்து கோவிலில் வந்து நீங்கள் நடப்பயணங்கள் அதிகமாக நீங்கள் தே எடுத்து எடுத்து நடப்பயணம் எட்டு எட்டாக வச்சு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக நீங்கள் வந்து சுற்றி சுற்றி வந்து கும்பிட்டீங்கன்னா நல்ல வரம் கிடைக்கும். ஆனாலும் கோயிலுக்குள்ளே போன உடனே எட்டாம் அதிபதியில் காலதேவனுக்கு எட்டாம் அதிபதி ஆகி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் அதிபதி சேர்ந்துருக்கிறார்ல, அதனால் வந்து நீங்கள் கோயிலுக்குள்ளே போன உடனே உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து சாமி கும்பிட்டது போதும் போங்கப்பான்னு சொல்கிற அந்த வார்த்தைகள் உள்ளே வரும். உடனே கிளம்பி வெளியே வந்துடணும், அவ்வளோதான். கோவிலுக்குள்ளேருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த கருவறைக்குள்ளே இருந்து தெய்வங்கள் சொல்கிற வார்த்தையாக தான் நீங்கள் எடுக்கணும். அசிரீர் வாக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் இயற்கை கொடுக்குற சிம்பிள். நீ கும்பிட்டது போதும் கிளம்பு சாமி காற்று வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சாமியை சொல்லும்போது கிளம்பி வந்துடணும். அங்கே நின்று இன்னும் பத்து நிமிஷம் கும்பிட்டு போகணும்னு சொல்லக்கூடாது. ஏன்னா கும்பிட போன இடத்துல கும்பிட நம்ம கும்பிட்ற தெய்வமே வந்து நீ போன்னு சொல்லும்போது அங்கே நின்று என்ன பண்ண முடியும்? வரம் கொடுக்குற நானே வந்து நீ போப்பா அவன் வரம் கொடுத்துட்டேன் போன்னு சொல்லியாச்சு, மறுபடியும் வரம் தான் என்னாச்சுன்னா கோவம் வரும்.
ஒரு இடத்துல இருந்து போகணும்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் நின்னீங்கன்னா அந்த தெய்வத்துக்கே நம்ம மேலே கோபம் வரும். அந்த அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு நிறைய ஏற்படும். அதை நீங்கள் உள்ளே போகணுன்னு சாமி கும்பிட்டு உடனே வெளியே வந்தால் நல்லது. அடுத்து வந்து அந்த குரு பகவான் வந்து ஆறாம் அதிபதியோடையோ சேர்ந்துருக்கிறார் வைங்களேன். ஆறாம் அதிபதினா யார்? உங்களை உங்களை ராசிக்கு சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறாரு. அங்கே பிரச்சனையே இல்லை. உள்ளே போன உடனே உங்கள் கண்கள் போது அப்படியே அலைப்பாயும். அப்படி சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு அலைப்பாயும். அந்த அங்கே அந்த அவா நகை போட்டிருக்கா, இவங்க இவ்வளோ நகை போட்டிருக்காங்க. பெண்களை நோக்கி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எதிர்பாலினத்தை நோக்கி அப்படியே கண்கள் அல அலைப்பாயும். இது அலைப்பாயதை நீங்கள் தடுக்க வேண்டும். தடுத்தா தான் உங்களுக்கு வரும். அங்கே உள்ளே போய் நிற்கும்போது தான் உங்களுக்கு அந்த மாதிரி சிந்தனைகள் வரும். அப்போ நீங்கள் அதை தவிர்த்துட்டு நீங்கள் வெளியே வருவது தான் நல்லது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த அன்பர்களுக்கு வந்து குருவும் சனியும் சேர்ந்திருந்தாலும் சிறப்பு தான். ஏன்னா இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னதுன்னா குரு பாதகாதிபதி உங்களுக்கு. அப்போ காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதியாகி உங்கள் ராசி மட்டும் இருக்கிறதுக்கு பாதகாதிபதியாகி அவர் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து நிற்கிறதுனால நீங்கள் வந்து உள்ளே போன உடனே நண்பர்களாலுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் வந்து லைனில் இருந்து சாமி கும்பிட்டு எவ்வளோ வருவீங்க. வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் இடிக்கிறது உரசுறது இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கோவம் வரும். கோவம் வந்தோடனே நீங்கள் வந்து சத்தம் போடுற மாதிரி சூழ்நிலை உருவாகும். அந்த நேரத்தில் வந்து அந்த மாதிரி சூழல்களை உங்களை சந்திக்கும். நீங்கள் வந்து சத்தம் இல்லாமல் சாமி கும்பிட்டு வெளியே வருவதே நல்லது. ஏன்னா காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு வந்து பாதகாதிபதி. அதே குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதியும் அவர் தான், கர்மாதிபதியும் அவர் தான். அப்போ நீங்கள் வந்து வெளியே இருந்து சாமி கும்பிட உள்ளே வர்றதுக்கு முன்னால் தெளிவாக நல்லா அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நண்பர்களுக்கு டீ காப்பி போன்ற ஏதோ ஒரு பொருள் தானமாக வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து சாமி கும்பிடுங்க, சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஆறு எட்டாம் இடங்களில் வந்து குரு பகவான் உங்களுக்கு இருந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, குறுக்கு வழியில் போய் அப்படியே உள்ள போய் சாமி கும்பிடலான்னு ஒரு எண்ணம் வரும். பட் ஆனால் உங்கள் ஜாதக அமைப்பில் அந்த அமைப்பு இருந்தால் நீங்கள் குறுக்கு வழியில் தான் போகணும், அதான் சிறப்பு. ஆனாலும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதில் வந்து யாராவது ஒரு ஆள் ஏன்பா குறுக்கு வழியில் போகிறா ஓரமாக வாப்பா அப்படின்னாச்சுன்னா சத்தம்லாம் வந்துருங்க. ஏன்னா சாமி உங்களை உள்ள அனுமதிக்கலன்னு அர்த்தம். ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு இப்போ குறுக்கோளில் போகிறவங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து பாதகம் சம்மந்தப்படும் போது உள்ளே இருந்து யாராவது வந்து வெளியே லைனில் வா உள்ளே வராத அப்படி சத்தம் போட்டாங்கன்னா தெய்வமே வந்து உங்களை வந்து லைனில் வர சொல்லுதுன்னு சொல்லி நீங்கள் லைனில் போகிறது தான் சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து கடகராசி. கடகராசிக்கு வந்து ஆல்ரெடி தனுசு ராசி ஆறாவது ராசி. அப்போ இவங்க வந்து கடகராசியில் பிறந்த அன்பர்கள்லாம் பாருங்கள், கோயில்கள் போகும்போது பாருங்கள், நேர்வழியில் எல்லாரும் போகிறாங்க, இவங்க குறுக்கோளிலேயே போவாங்க. உள்ள கடகராசியில் பிறந்தவங்க போவாங்க. விருச்சிகராசி இந்த மேசராசியில் பிறந்தவங்க மேசராசி சாரி கடகராசியில் பிறந்தவங்க போவாங்க. இவங்களுக்கு எட்டாம் அதிபதியாக வர்ற எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருந்தாலும் அவங்க அப்படி போக தான் போவாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து அந்த அனுக்கிரகம் வந்து அப்படி கிடைக்கும். நம்ம வந்து நினச்சிட்டு இருப்போம் அவங்க தான் போகிறாங்க, நம்ம ஏன்டா போகிறத. அந்த அனுக்கிரகம் அவங்க அப்படி தான் வாங்குவாங்க. அப்படி தான் அந்த அந்த கிரகங்களை அப்படி தான் கூப்பிட்டுட்டு போவாங்க அவங்கள. அது அவங்க தப்பு இல்லை, அவங்க ஜாதக அமைப்பு அப்படி. அப்போ தனுசு இப்போ கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இது போல் நீங்கள் வந்து கோயில் போய் நீங்கள் சாமி கும்பிடும்போது சிறப்பு. ஆனால் கடகராசிக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பாருங்கள், செவ்வாய்.
சாரி கடகராசிக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரே குரு பகவான் வருவார். அப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதியும் அவர் தான், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் அவர் தான். கோவிலுக்குள்ளே வந்து எல்லாரும் நேர்வழியில் போகும்போது நீங்கள் மட்டும் குறுக்கோல்லையே தான் போவீங்க. குறுக்கோளில் போகிறதான் சிறப்பு. அப்படி போனால் தான் வரமும் கிடைக்கும். ஆனால் என்ன ஆறாம் இடங்கிறது பிரச்சனை. அப்படி குறுக்கோளில் நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா எப்போவுமே கேட்டுங்க, கோவிலில் நெருக்கடி ஜாஸ்தி இருக்கிற காலங்களில் வந்து குறுக்கோளில் போகணும்னு ஆசைப்படாதாங்க, பிரச்சனை கொடுக்கும். அது கோவிலில் போனால் உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும் உங்களுக்கு. ஏன்னா காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதியும் அவர் தான், காலதேவன் பன்னெண்டாம் அதிபதியும் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வர்றதுனால வந்து நீங்கள் கூட்டங்கள் இல்லாத நேரங்களில் வந்து நீங்கள் லைனில் போகணுங்கிறது இல்லை. அப்படியே சந்து சைடில் சைடில் எல்லாரும் சாமி கும்பிட்டு வெளியே வருவாங்கல்ல, அந்த வழியில் நீங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வர்றது இதெல்லாமே சிறப்பு. கூட்டங்கள் அதிகமாக இருக்கும்போது வந்து அந்த கூட்டத்தை வந்து நீங்கள் தாண்டி உள்ளே போனீங்க அப்படின்னா பிரச்சனை வரும். கவனமாக செயல்பட வேண்டிய கோயிலுக்கு போகும்போது கவனமாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இந்த விஷயத்தை. அடுத்து வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து பாருங்கள், காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதியாக ஐந்தாம் அதிபதியாக வர்றாரு. காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியாக வர்றதுனால வந்து இவங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய். அப்போ சூரியனும் செவ்வாய் சேர்ந்து இருந்தாலும் சரி, சூரியன் செவ்வாய் குரு மூணு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா தெய்வம் இல்லை, எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. காலதேவனுக்கு ஐந்தாம் அதிபதி யாரு? காலதேவனுக்கு ஐந்தாம் அதிபதியே குரு. கால ஐந்தாம் அதிபதி சூரியன். அவரே வந்து செவ்வாய் செவ்வாயோடைய குருவோடைய சேர்ந்து இருந்து இந்த மாதிரி அமைப்பில் வந்து இவங்க சிக்கி இவங்க வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் வந்து இவங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம், இஷ்ட தெய்வ அனுக்கிரகம் எல்லாமே பரிபூர்ணமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து குரு பகவான் வந்து இவங்க ராசி லக்கணத்தில் வந்து சரியாக அமைஞ்சிட்டார் அப்படின்னாச்சுன்னா எந்த கோயிலில் போனாலும் ராஜ மரியாதை. இவங்க இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க தான் நல்லா செக் பண்ணி பாருங்கள். அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பாங்க, பெரிய அதிகாரியாக இருப்பாங்க. போன உடனே சார் வணக்கம் வாங்க வாங்க சார் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்கல்ல, அப்படியே கையை பிடிச்சி உள்ளே கூப்பிட்டு போவாங்க. உள்ளே போன மாலை மரியாதை பரிவட்டங்கள், கோவில் இருக்கிற சந்தனம் குங்குமம் எல்லாம் எடுத்து கொடுத்து மாலை இதெல்லாம் போட்டு அப்படியே வெளியே வரும்போது அப்படியே கௌரவமாக வெளியே வருவாங்க. இதெல்லாம் இந்த அன்பருக்கு கரெக்டாக இருக்கும். அதே குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ சேர்ந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கோயில்களை வந்து பரிவட்டங்கள் இது போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் நேரடியாக போய் வாங்க முடியாது. நேரடியாக போ நேரடியாக நீங்கள் கோயிலுக்குள்ளே நேரே வா வாங்க சார்லாம் உங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்க. நேராக உள்ளே போனவுடனே கொஞ்சம் இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. மாலை மரியாதை கிடைக்கும் இல்லைங்கிறதுல, ஆனால் அது தாமதமாகி கொஞ்சம் வெயிட் பண்ணி உங்களுக்கு அந்த தெய்வங்கள் கொடுக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பாருங்கள், சுக்கிர பகவான் வர்றாரு. அப்போ அதே காலதேவனுக்கு நாலாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போ குரு பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோவிலில் போனாலுமே வந்து தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆனால் அங்கே வந்து கொஞ்சம் பிரச்சனையும் வரும், பாதகமும் செயல்படும். ஏன்னா ராசிக்கு வந்து கன்னி ராசிக்கு ஏழாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி, அது விரயம். அடுத்து வந்து அது மீனம் அப்படிங்கிறது விரயமாக இருந்தாலும் அது பாதகமும் கூட.
அங்கே போகும்போது உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வரும் கோயிலுக்கு போகும்போது. அப்போது அந்த நேரங்களில் வந்து நீங்கள் வந்து முடிந்த அளவு தானம் பண்ணுங்கள். கோவிலுக்கு இல்லாதவங்களுக்கு இரு இல்லாதவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு காப்பி டீயிலேருந்து எது வேணாலும் தானம், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை தானம் கொடுத்துட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுவாங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வந்து மூணாம் அதிபதியாக வர்றாரு. சரிங்களா? உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வர்றாரு. அப்போ புதனும் குருவும் எங்கே சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு சிறப்பு தான். எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகும். கோயிலுக்குள்ளே போகிறோம், எந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பெரும்பாலும் கோயிலுக்கு போகும்போது ஆட்டோவில் போகிற மாதிரி இருக்கும். ஆட்டோவில் போவீங்க, டூ வீலரில் போவீங்க, அல்ல சைக்கிளில் போவீங்க. இது மாதிரி தான் உங்களுக்கு உங்களுக்கு சூழல் சூழல் அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்கள். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, காரில் போகிறத விட இவங்க வந்து ஆட்டோ, டூ வீலர், சைக்கிள் இது போன்ற பொருட்களை எடுத்துகிட்டு போவாங்க. இது அப்படி எடுத்துகிட்டு போகும்போது அவங்களுக்கு நல்லாவும் இருக்கும். அந்த கோயிலுக்குள்ளே வந்து குருவும் புதனும் சேர்ந்துருக்கிறாங்க, சிறப்பு. குரு வந்து லக்கணத்துக்கு ஒன்பதாம் காலதேவனுக்கு காலதேவனுக்கு வந்து காலதேவனுக்கு வந்து அவர் வந்து ஒன்பதாம் அதிபதி. உங்கள் ராசிக்கு மூணாம் ஒன்பதாம் அதிபதி யார் மாதிரினா புதன். இருவருமே சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். என்ன விஷயம் எடுத்தாலும் தொட்ட தொட்ட தொடங்கிக்கிட்டே இருக்கும். இதே இதே குரு பகவான் அல்லது குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துல தொடர்பு கொண்டார் அப்படின்னா நீங்கள் வந்து கோவிலுக்கு போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். ஏன்னா கோவில் அப்படின்னாலே உங்களுக்கு பிரச்சனை தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி கோவில் குறிக்கிற அந்த கிரகம் வந்து உங்கள் ராசி மட்டும் லக்கணத்திற்கு வந்து மகாபாவி. அப்போ கோவிலுக்கு போனால் பிரச்சனை கண்டிப்பாக வரும். கோவிலுக்கு போனால் உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா காமம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு தலை தூக்கும். எப்போவுமே சொல்கிறேன், துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து ஒரு கோவிலில் போய் நிற்கிறீங்க, ஒரு கூட்டம் கூடுது, அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற இடங்கள்ல வந்து அது குறிப்பாக கோவில் அப்படின்னு போய் நின்னாலே உங்களுக்கு வந்து அங்கே வந்து அடுத்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அடுத்தவங்க மேலே ஒரு இதை ஈடுபாடு ஏற்படும். அதை நீங்கள் கட்டுப்படுத்தி தான் அந்த இடத்துல இருந்து சாமி கும்பிடணும். அதுதான் தெய்வ வழிபாடு. கோவிலுக்கு நிற்கும் போது அந்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக ஓடும். அப்போ ஏன் அப்படின்னாச்சுன்னா காலதேவனுக்கு ஏழாம் அதிபதி உங்கள் ராசி, உங்கள் லக்கணம். உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதே குரு பகவான் வர்றாரு. காலதேவன் ஒன்பதாம் அதிபதியாக வர்றாரு. அப்போ காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் அங்கே தான் உட்காந்து உங்களுக்கு உங்களுக்கு யோசனை வரும். காதல் சிந்தனையாக உள்ளே வரும், காதல் ப்ளஸ் காமமாக சிந்தனை வரும். அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் அங்கே நிற்கணும். அதான் சிறப்பு. அதே குரு பகவான் வந்து ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ சேர்ந்துருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கோவிலுக்கு போனாலே உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகும். கோவிலுக்கு போனாலே அந்த கோவிலுக்கு போகும்போது பிரச்சனை நிறையா உருவாகுது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் முதல்ல வந்து தானம் கொடுக்கணும். என்ன பொருள் தானம் கொடுக்கலாம்? கோவிலுக்கு போகிறீங்க, கோவிலுக்கு உண்டான எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த கோவிலில் வந்து அங்கே இருக்கிற பக்தர்கள், அங்கே இருக்கிற கோவில் வாசலில் இருந்து காணிக்க வாங்குற தர்மம் எடுத்துட்டு இருக்கிறாங்கல்ல, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அரிசி என்ன வேணாலும் கொடுங்க. உங்கள் கையில் என்ன இருக்கோ தானமாக கொடுத்துட்டு டீ காப்பி உணவு எந்த பொருள் இல்லை இனிப்பு பொருள் ஏதோ எல்லாம் இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருள் தானம் கொடுத்துட்டு அப்படியே கோயிலுக்கு போனீங்கன்னா தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். கோயிலுக்குள்ளே போன உடனே வந்து கோயிலில் வந்து உங்களுக்கு வந்து எல்லா பொருளும் வாங்குறவங்களுக்கு கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அது குரு பகவான் வலுவை பொறுத்து. ஒன்பதாம் அதிபதியும் குரு பகவான் சேர்ந்துருக்கிறாரு, ராசியை பார்த்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக போனால் அந்த மாதிரி தான் கிடைக்கும். நான் சொல்றது ஆறு எட்டு சரிங்களா? அடுத்து வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி சந்திர பகவான். சரிங்களா? காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னா உங்களுக்கு உங்களுக்கு குடும்பாதிபதியாக வர்றாரு. அப்போ இந்த குரு பகவான் வந்து ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தம் இல்லாமல் அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையோ உங்கள் ராசிக்கு அஞ்சு ஐந்தாம் இடத்துலையோ இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்படின்னாச்சுன்னா எங்கே போனாலும் ஜெயந்தான். எல்லா தெய்வமும் உங்களுக்கு வந்து ஓடி வந்து வரம் கொடுக்கும். இதெல்லாம் அனுபவத்தில் உணர்ந்தது. ஏன்னா எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். சரிங்களா? எனக்கு வந்து எட்டு ரெண்டு எட்டு பரிவர்த்தனை, அதாவது மிதுனமும் தனுசும் பரிவர்த்தனை. பரிவர்த்தனையில் வந்து குரு பகவான் வந்து ஆட்சி பலமாகிறாரு, மூலத்துறையில் உட்காந்துருக்க உட்காந்துருக்கிறாரு. கோயிலுக்குள்ளே வந்து நான் பெரும்பாலுமே வந்து நேர்வழியில் போன காலங்கள் ரொம்ப கம்மி. கோயிலுக்குள்ளே போன உடனே கூட்டமாக எல்லோரும் நிற்பாங்க. நம்ம தெரிஞ்ச கோயில் நிர்வாகிகள் பூசாரி பார்த்தோன்னே வணக்கம் அப்படின்னே வாங்க அப்படிம்பாங்க. டக்குன்னு அப்படி கட் ரோட்டில் உள்ள கட் வழியாக உள்ள எல்லாரும் வெளியே வரையில உள்ளே கூப்பிட்டு போய் நேரே எல்லாருக்கும் முன்னால் வந்து விட்டுருவாங்க. ஏன் என்ன என்ன மட்டும் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்கன்னா, எனக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அப்போ நான் குறுக்கு வழி தான் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு பதிலாக தான் அந்த குரு பகவான் சொல்லக்கூடிய அந்த அந்த நாட்கள் சொல்கிறோம்ல, அவங்க பூஜை போடுறாங்களோ அவங்களே வந்து என்னை கூப்பிட்டு போய் இந்த வழியாக உள்ளே கூப்பிட்டு போய் சாமி மேலே விட்டுருவாங்க. ஏன் சாமி மேலே விட்றாங்கன்னா, அந்த கிரகம் வந்து எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டது குறுக்கு வழி உள்ளே போகிறது, உள்ளே போயாச்சு. அடுத்து வந்து பரிவர்த்தனையில் அந்த கிரகம் வந்து வலுவாகுது. வலுவாகும்போது என்ன ஆகுனா, காலதேவனுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசி ஆட்சி பலமாகி மூலத்திரிகோணத்தில் உட்காந்துடுறாரு. நூற்றுக்கு நூறு பலத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ என்ன பண்ணுவோம், எல் இருக்கிற எல்லாரையும் முன்னால் விட்டு நம்மளை முன்னால் வந்து விட்டுருவாங்க. இது என் தாயின் திருக்கோயிலில் வந்து இந்த விஷயம் எனக்கு எப்போவுமே நடக்கும். அங்கே போன மாலை மரியாதை எல்லாமே கொடுத்து எனக்கு வந்து கிடைக்க அந்த வரத்தை என் தாய் எனக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாள். இந்த ரூட்டில் போகும்போது நிறைய தடவை பார்த்துருக்கிறேன். கோவிலில் வந்து நேர் வழியில் லைனில் எல்லாரும் நின்று வரும்போது நான் வந்துட்டு வந்தேன்னா எனக்கு பெருசு திருப்தி இருக்கிறதே இல்லை. சாமி கும்பிட்ட ஃபீலிங் இருக்காது. உள்ளே போனால் போ போ போன்னு தள்ளி விட்டுருவாங்க. ஏன்டா கும்பிட வந்தோம்னு சில நேரத்தில் நானே நினைப்பேன், ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குன்னு நினைப்பேன் சில நேரத்தில். அதை உட்கார்ந்து யோசிக்கும் போது தான் அப்போ அந்த கிரகங்கள் நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது, ஒன்பதாம் அதிபதி இப்படி தான் இருக்கிறார் காலதேவனுக்கு, நம்ம ஒன்பதாம் அதிபதி எங்கே இருக்கிறார், ராசியிலே உட்காந்துருக்கிறார். அப்போ நம்ம இந்த எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இப்போ குறுக்கில் போய் அப்படி உள்ளே போயிட்டு வந்தால் நம்மளுக்கு ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அந்த பாக்கியங்கள், அந்த தெய்வ அனுகூலங்கள், வரங்கள் ஈஸியாக கிடைக்கிது. தெய்வமும் அதை தான் விரும்புது. ஆனால் கூட்டமாக இருக்கிற நேரங்களில் நான் அப்படி போக மாட்டேன். வெளியே நின்று சாமி கும்பிட்டு ஆளை போல் எல்லாரும் போல் நம்ம தான். அப்போ வந்து நான் பெருசு நீ பெருசுனா உள்ள போக முடியாது, போகக்கூடாது. ஏன்னா அது திருவிழா நடக்கிற காலங்களில் எப்போவுமே நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க நண்பர்களே, நீங்கள் வந்து ஒரு கோவிலில் வந்து திருவிழா நடக்கிற காலங்களில் வந்து நம்ம சண்டை சச்சரவு நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னாச்சுன்னா அது வந்து தெய்வத்தை வந்து நம்ம நம்மளே நாமே அசிங்கப்படுத்துகிற மாதிரி. உதாரணம் சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் வச்சுருக்கிறோம். அங்கே வந்து நம்ம நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்லி எல்லாரையும் எல்லாரையும் நம்ம சொந்த பந்தங்களை கூப்பிட்டுருப்போம். அந்த இடங்கள்ல அந்த சொந்தக்காரங்களுக்கு என்ன சொந்தக்காரங்களுக்கு ஆகாமல் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் முட்டிட்டு முறைச்சிட்டு சண்டை போட்டுனாச்சுன்னா நம்மளுக்கு ரெண்டு பேர் மேலேயுமே கோபம் வரும். ஏன்னா விசேஷம் நடக்கிறது நம்ம வீட்டில், நான் விசேஷத்துக்கு கூப்பிட்டுருக்கேன், அங்கே வந்து நீ ஏன் சண்டை போடுற அப்படின்னு அவங்க ரெண்டு பேர் மேலே கோபம் வரும்ல. இதே சிந்தனை தெய்வத்துக்கும் உண்டு.
ஒரு கோவிலில் வந்து திருவிழா நடக்குது, நம்ம போய் அங்கே நின்று சண்டை போடும்போது என்ன ஆகுன்னா அங்கே தெய்வத்துக்கு வந்து நம்ம மேலேயும் வெறுப்பு வரும், சண்டைக்கு வந்தவங்க மேலேயும் வெறுப்பு வரும். அந்த மாதிரி சூழல் வந்து எப்படி உருவாகுன்னா இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனை உள்ள வரும். அப்போ என்ன பண்ணணும்னா பேசாமல் போனோமா சாமி கும்பிட்டு வந்துடணும். கோயிலில் போன உடனே கிளம்பு கிளம்புன்னு சொன்னால் உடனே கிளம்பிடணும். கோயிலில் இருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வத்தின் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள். கிளம்புனா கிளம்பிக்கிட்டே இருக்கணும். அங்கேருந்து வா விதண்டவாதங்கள் பேசி வாக்குவாதம் பேசி சண்டை போட்டுருக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்து வந்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி வந்து ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிம்ம ராசி அதிபதி சூரியன். சூரியனும் குருவும் இது வந்து ஏற்கனவே சொன்ன சிம்ம ராசி சொன்ன பலன் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான். எட்டாம் அதிபதி யாருன்னு பாருங்க சந்திர பகவான். ஒருத்தர் பகையாக வருவார், ஒருத்தர் பிரச்சனையாக வருவார். அப்போ சந்திரனும் சந்திரன் சுக்கிரன் குரு இவங்க சந்திரன் கூட சந்திரன் கூட ரா சந்திரன் கூட தனுசு ராசி அதிபதி இருந்தாலும் சரி, இங்கே பாருங்கள் கணக்கு எப்படி வரும் பாருங்க. எட்டாம் அதிபதி ராசி உட்காந்தா தான் ராசியாக வரும். அப்போ இவங்க எந்த கோயிலில் போனாலும் இவங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குமாச்சுன்னா சுக்கிரன் சம்பந்தம் இல்லாமல் தான் மதிப்பு நல்லா கிடைக்கும். ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வந்து இவங்க நட்பு. ஆனால் இவங்க உள்ளூரில் இருக்கும்போது இந்த மரியாதை கிடைக்காது. வெளியூர் வெளிமாநிலம் இந்த மாதிரி இடங்களில் வந்து இவங்க தொழில் பண்ணுறாங்க, இங்கேருந்து உள்ளூரில் இருக்க தெய்வத்தை கும்பிட போகிறாங்கன்னா அங்கே வர சூப்பராக கிடைக்கும். அப்போ தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சூரியன் குரு சேர்ந்து இருந்தாச்சுன்னா தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி யாருன்னு பாருங்க, செவ்வாய். ஏற்கனவே சொன்ன இந்த சிம்ம ராசிக்கு சொன்ன அதே பலன் தான் இவங்களுக்கும். எங்கே நின்னாலும் ஜெயிச்சிட்டே இருப்பாங்க. சிம்ம ராசிக்கு ஒன்பதுல குரு இருக்கிறவங்களுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் மரியாதை இருக்கும். சிம்ம ராசிக்கு சாரி தனுசு ராசிக்கு ஒன்பதுல குரு இருக்கிறவங்களுக்கு எந்த எந்த கோயிலுக்கு போனாலும் மரியாதை இருக்கும். தனுசு ராசிக்கு ஐந்துல குரு இருக்கிற அன்பர்களுக்கு வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்டாலும் குலதெய்வம் இவங்களுக்கு முன்னால் அங்கே போய் நிற்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதினு சொல்ல குலதெய்வத்தை குலதெய்வம் குறிக்கிற ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இவங்க இஷ்டதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட போகும்போது இவங்களுக்கு முன்னால் குலதெய்வம் போய் அங்கே இருந்து இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரத்தை வந்து குடுன்னு சொல்லி அந்த இஷ்ட தெய்வத்திட்ட வாங்கி ரெடியாக கையில் வச்சிருக்கோம். நீங்கள் போய் கையெழுத்து வாங்குங்கிற அவசியம் கூட இல்லை. போய் நின்ன உடனே இந்த அப்படி மகன் அள்ளி கொடுத்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கலாம். ஆனால் ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு கிரகங்கள் உள்ள சம்மந்தப்பட்டு இல்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் அந்த வரங்களை வந்து தாமதமாக இருக்கும், அவ்வளோதான். அடுத்து வந்து மகர ராசி. மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியாக வருவது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். ஆனால் அவரே ஆறாம் அதிபதியாக வருவார். காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு விரையாதிபதியாக வருவார். அப்போ நீங்கள் எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் மகராசி அன்பர்களுக்கு வந்து அங்கே வந்து ஒரு நெருக்கடி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். கோயிலுக்கு போனால் நெரிச்சி வெளியே தள்ளுவாங்க கிளம்பு அப்படிங்கிற மாதிரி. புதனோட குரு பகவான் சேர்ந்துருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல தெய்வ அனுகூலம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் கோவிலுக்கு போகும்போது நீங்கள் நடந்து போகணும் முடிந்த அளவு. தான தர்மங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தானம் தர்மங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து அந்த பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு சரியாக வரும். அதே சமயத்தில் வந்து அடிக்கடி வந்து அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகங்கள் செய்ய செய்ய மகர ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்ய செய்ய தான் உங்கள் வாழ்க்கை விருத்தியாகும். ஏன்னா ஆறாம் அதிபதி அப்படிங்கிறது வந்து புதன் பகவான். அப்போ ஆறாம் இடங்கிறது சர்வீஸ். நீங்கள் வந்து கோயிலுக்கு போனால் முதல்ல கோயிலில் வேலை செய்யணும்.
எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, குப்பை கிடக்கா குப்பை எடுத்து எடுத்து ஓரம் போடுறது, குப்பையை சுத்த சுத்தம் பண்ணுறது, இதெல்லாம் செஞ்சுட்டு தான் நீங்கள் கோயிலுக்குள்ளே போகணும். கடைசிக்கு ஒரு வாழைப்பழத்தை தின்னுட்டு யாராவது போட்டுருக்காங்க, அந்த தொலியாவது எடுத்து நீங்கள் ஒரு ஓரமாக போட்டுட்டு நீங்கள் அப்புறம் கோயிலில் சாமி கும்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் நீங்கள் கும்பிட்ற தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து வரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கோவிலை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மூணு முறை ஒன்பது முறையாக சுற்றி தான் உள்ளே போகணும். நேரே வந்து சாமி கும்பிட உள்ளே போகணும் போகக்கூடாது. இதில் ஏன்னா ஆறாம் அதிபதியும் பிரச்சனைக்குரிய, ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரே கிரகமாக வர்றாரு. காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியாக வர்றாரு. அப்போ இந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் கோவிலில் போகணும், சுத்தம் பண்ணுறது, நடக்கிறது, இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு உள்ளே போகும்போது தான் உங்களுக்கு அந்த தெய்வ அனுகூலம் சிறப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து கும்பராசி. இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாருங்கள், ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். ஒன்பதாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒன்பதாம் அதிபதி சுக்கிர பகவானால் வருவதால், சரிங்களா, குரு பகவான் குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றதுனால வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் யோகம் சூப்பராக இருக்கும். ஆனால் அதே குரு பகவான் வந்து குரு குரு பகவான் வந்து உங்களுக்கு தனாதிபதியும் அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான், காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதியும் அவர் தான். சுக்கிரனும் குருவும் சேர்ந்துருக்க சேர்ந்து எங்கே இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அப்படியே போய் அந்த தெய்வத்தை வணங்கினீங்க அப்படின்னாச்சுன்னா வரம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்தாச்சுன்னா குழந்தை பாக்கியத்தில் வந்து தடை இருக்கும், தாமதம் இருக்கும், அது ஒரு ரகம். ஆனால் தெய்வ அனுகூலம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு உள்ள உள்ளே வந்துட்டு அப்படின்னா தான் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். அப்போது மகர ராசிக்கு பிறந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சாரி கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி யாருன்னு பாருங்கள். ஆறாம் அதிபதியே ராசியில் உட்காந்துருப்பார். அதுதான் உங்களுக்கு ராசி, கும்ப ராசி. சந்திர பகவான் வந்து உட்காந்துக்கிறதுனா ராசி, அது அவர் உங்களுக்கு ஆறாம் அதிபதி தானே. அப்போ கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக எந்த ஒரு வயசானவங்க தாய்மார்கள் உறவு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தண்ணீர் உணவு ஏதோ ஒன்று தானம் கொடுத்துட்டு போய் சாமி கும்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசியே பிரச்சனைக்குரிய ராசின்னு கணக்கு வந்துடும் கோவிலுக்குன்னு போகும்போது. குரு சுக்கிரன் சேர்ந்துருக்கிறாங்க சிறப்பு. ஆனால் ஆறாம் அதிபதி ராசியில் உட்காந்துருக்கிறாரு. அதே சமயத்தில் வந்து அந்த ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து குரு பகவான் உட்கார்ந்தார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் லாபங்கள் வந்து வரணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கோவிலில் போய் கண்டிப்பாக வேலை செய்யணும். என்ன வேலை செய்ய முடியும்? ஏதோ ஒரு வேலை செய்யுங்க. ஒரு சீமார ஒரு தொடப்பத்தை எடுத்து கோ கோவிலை சுத்தம் பண்ணுங்க. ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் சாமி கும்பிடுங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து தனு மீன ராசி. இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வர்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா விருச்சகம். விருச்சகம் அப்படிங்கிறது செவ்வாய் ராசி. காலதேவனுக்கு ஒன்பதாவது ராசி உங்களுக்கு பத்தாவது ராசியாக வருது. செவ்வாயும் குருவும் மட்டும் சேர்ந்து இருந்தாங்க இவங்களுக்கு வந்து யோகம்தான். ஏன்னா ரெண்டுக்கு அதிபதி ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்துருக்கிறாங்க. அவர் காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி. வருமானம் காசு பணம் கொட்டு கொட்டு கொட்டிகிட்டே இருக்கும். எந்த கோயில் போனாலும் மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும். இந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்த அன்பர்களுக்கு வந்து எங்கே போனாலும் மதிப்பு நல்லாயிருக்கும். எந்த இடத்துல போய் நின்னாலும் சரி நல்ல மதிப்பாக இருக்கும், மதிப்பு மதிப்பு கொடுத்துட்டே இருக்கும். இதே செவ்வாயோட வந்து இதே செவ்வாயோட இதே செவ்வாயோட வந்து குரு பகவானோட வந்து செவ்வாய் சேராமல் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் சேர்ந்திருந்தாலும் ஓரளவு நல்ல நல்ல பலனாக கிடைக்கும், பெருசாக. ஆனால் என்ன, கோயிலுக்கு போகும்போது வந்து குறுக்கோயிலில் போட்டு போவாங்க, அவ்வளோதான். இது இந்த இந்த விஷயம் நடக்கும். எட்டாம் அதிபதினு சொல்கிறோம்ல, அந்த சுக்கிரனோட செவ்வாய் சேர்ந்துருக்கிறார் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க தான் கொஞ்சம் பிரச்சனை. கோயிலுக்கு போன உடனே அங்கே வந்து கோயிலில் வந்து கோயிலில் வந்து நம்ம சாமி கும்பிட போய் நின்ன உடனே நம்மளை வந்து கிளம்பு கிளம்புன்னு சத்தம் போட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும்.
அப்போ ஒவ்வொரு ராசியில் பிறந்த அன்பருக்கும் சரி, எப்படி எப்படி கோயில் போய் சாமி கும்பிட்டா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? குறிப்பாக வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட அப்படின்னாலே கோயிலுக்கு போகும்போது வந்து நீங்கள் கோயிலை வாக்குவாதம் பண்ணாமல் இருங்க, அதான் சிறப்பு. மற்றபடி கோவிலில் வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள், கோயிலில் பரிவட்டங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னா அந்த கோவில் காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சேர்ந்து இருக்கிறாருன்னா நீங்கள் யோசிக்க வேண்டாம். அந்த மதிப்பு மரியாதை உங்களுக்கு தானாகவே வந்துடும். ஏன்னா பிறப்பின் ஜாதக அமைப்படி அது அமைஞ்சிட்டு. ஆறு எட்டு சம்மந்தப்பட்டுட்டு குரு பகவான் சம்மந்தப்பட்டார் அப்படின்னாலே நீங்கள் கோயிலில் போய் நின்னாலே சின்ன குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்க தெரியும். கோயிலுக்குள்ளே போய் நில்லுங்க, சின்ன குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். கீச்சு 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 அழுதுகிட்டே இருக்கும். சாமி கும்பிட்டு முடிக்கிறவரை அழுதுகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வந்தப்போ தான் அழுகை அழுகே நிற்கும். இது வந்து இயற்கையின் விதி. சரிங்களா? சரி, தொடர் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்து ரொம்ப ரொம்ப வீடியோ பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய தெளிவாக தெளிவாக உங்களுக்கு வீடியோவில் பதிவாக போடுறேன். டைம் நிறையா போயிட்டு. இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக ரகம் வாரியாக பிரித்து போ நிறைய போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். நண்பர்கள் சேனல் நேம் என்ன கேட்டால் சரி முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.